தமிழ் மொழி காத்த ஞான பழம் கேட்ட குழந்தைய அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடையாட்சி செய்யோ ஏ சாமி முருகனையா வெற்றிவேல் முருகனுக்கு சாமி என்பார் கார்த்திகேயன் என்பார் சுவாமிநாதன் என்பார் முகாமுதன் என்பார் பாலசுப்பிரமணியன் என்பார் கருணாகரன் என்பார் கதிர்காமக்கந்தன் என்பார் கதிர்வேல சுவாமி என்பார் என்பார் கதிர்வேலன் என்பார் பரம குரு என்பார் ஆமா முத்துக்குமாரன் என்பார் சூரனைக் கூறு போட்டவனாம் ஓக சுனாமியை விரட்டி விட்டவனா கோகர் கொடுத்த பொக்கிஷமா ரம்ஜாமிருதப்பிரியனாம் துமலை சுவாமியாம் அப்படிப்பட்ட முருகனவ ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன முருகைய செல்வன் என்பார் சீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலையாண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார் ஞானபடி வேளன் என்பார் வேலாயுத சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார்

என்பார் பழனிமலைநாதன் என்பார் வடபழனி ஆண்டவன் என்பார் சரவணபவன் என்பார் நிமலன் சுவாமி என்பார் தண்டாயுதபானி என்பார் கலியுகவரதன் என்பார் வேளன் என்பார் வேளன் ஞானபலம் கேட்டவனா ஓஹோ நம்பினோரை நாடுபவனா பிரியனா ஆஹா ராஜ அலங்காரம் கொண்டவனா